உசிலம்பட்டியில் இந்திய மக்கள் பார்வர்ட் பிளாக் கட்சியினர் தமிழக அரசு உசிலம்பட்டி முன்னாள் MLA PK மூக்கையா தேவருக்கு மணிமண்டபம் உசிலம்பட்டியில் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அகில இந்தியா பார்வர்டு பிளாக் MLA மற்றும் முன்னாள் தேசிய தலைவர் PK மூக்கையா தேவருக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என தமிழக சட்டப் பேரவை கூட்டத்தில் தமிழக அரசு தெரிவித்து இருந்தது. இதன் அடிப்படையில் மணிமண்டபம் அமைப்பதற்கு அமைச்சர் மூர்த்தி மற்றும் மாவட்ட ஆட்சியர் உசிலம்பட்டி பழைய அரசு மேல்நிலைப் பள்ளியில் உள்ள அரசினர் மாணவர் விடுதியில் இடம் தேர்வு செய்துள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய மக்கள் பார்வர்ட் பிளாக் மாநில பொதுச்செயலாளர் சுரேந்திரன் தலைமையில் உசிலம்பட்டி தேவர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நேதாஜி வழக்கறிஞர் போஸ் அன்பு மற்றும் கட்சி நிர்வாகிகள் உள்பட பலர் கொண்டனர். தமிழக அரசு தேவர் சமுதாய மக்களின் கோரிக்கைகளான டிஎன்டி ஒற்றை சான்றிதழ், 58 கிராம கால்வாய்க்கு நிரந்தர அரசாணை போன்றவற்றை புறக்கணித்து விட்டு கண்துடைப்பாக மூக்கையா தேவருக்கு மணிமண்டபம் என்று அறிவித்துள்ளார் எனவும், உசிலம்பட்டி பழைய அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர் விடுதியில் PK மூக்கையா தேவர் மணிமண்டபம் அமைந்தால் போக்குவரத்து வசதிகள் மற்றும் மாணவர்கள் கல்வியை பாதிக்க கூடும் எனவும் மானியம் மண்டபம் காட்டுவதாக இருந்தால் சென்னையிலோ செக்கானுரணியிலோ கட்டலாம் என தெரிவித்து உசிலம்பட்டி தேவர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கேட்பதனால் உறுதியாக தன்னுடைய ஆட்சியை இழக்கப் போகிறது. எம்ஜிஆருக்கு இந்த
எச்சரிக்கை, எச்சரிக்கை, கள்ளர்களின் எச்சரிக்கை, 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 கள்ளர்களின் எச்சரிக்கை. அமைக்காதே, அமைக்காதே, கள்ளர் சொத்துல மணிமண்டபம் அமைக்காதே என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். காத்திடுவோம், கள்ளர் வரலாற்றை காத்திடுவோம், கள்ளர் சொத்தை பாதுகாப்போம், கள்ளர் சொத்தை பாதுகாப்போம். கள்ளராசல் எங்கள் சொத்து, கள்ளராசல் எங்கள் சொத்து, எங்கள் முன்னோர்கள் சம்பாதித்த சொத்து. பழி வாங்காதே, பழி வாங்காதே, பிரபல கள்ளர் இனத்தை பழி வாங்காதே, பழி வாங்காதே. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், எங்கள் சொத்தை பாதுகாக்க போராட ஓய மாட்டோம்.
சாதாரண தலைவர் அல்ல. என்றைக்கும் இன்னைக்கு எப்படி நீங்க அரசு செய்து வருகிறீர்கள்? ஒவ்வொரு ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா? எதுவும் கொடுக்கல. படித்த கல்வி மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா? கொடுக்கல. இவர் வந்து தமிழக தலைவர் கிடையாது, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் தேசிய தலைவர். கலைஞருக்கு 300 கோடி 500 கோடி கட்டுறீங்க, அரசு இடத்துல கட்டுறீங்க. இவரு உங்களை இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அனைவரும் திருட்டையில் ஏறி வந்த குடும்பம் என்று சொல்லி
திமுக ஜெயிச்சதோ அன்னைக்கு முதல் புரோகிராமாக கருணாநிதி மகனான ஸ்டாலின் பாப்பாவட்டிக்கு தான் வந்தார். பாப்பாவட்டிக்கு வந்தபோது மூக்கையா தேவர் சிலைக்கு மாலை அணிவிக்க கூட மறந்த அவரு அன்னைக்கு ஒரு ரிட்டையர்டு வாத்தியாரம்மா கேட்ட கேள்விகளான டிஎன்டி சர்டிபிகேட் கொடுப்பியா, அதற்கு அவர் ஆன்சர் சொல்லல. 58 கால்வாயை நீ முழுமைப்படுத்தி கொண்டு தருவியா, அதுக்கு ஆன்சர் சொல்லல. இந்த சூழல்ல இன்னும் 10 மாதத்துல தேர்தல் வரக்கூடிய நிலைமை இருக்க போகும்போது தொடர்ந்து இந்த அரசு நம்மை, குறிப்பாக ஃபார்வர்ட் பிளாக்கை சார்ந்தவர்களை மிக கொடூரமாக நடத்துவது இல்லாம போய் பிரமலைக்கள்ளர் சொத்துக்கள் அனைத்தையும் அரசு கொள்ளையடிக்க நினைக்கிறது. இங்க இருக்க உசிலம்பட்டியில் இருக்கிற போர்டிங் என்பதோ, நம்ம ஊர் கிராமங்களில் இருக்கக்கூடிய கள்ளர் பள்ளி என்பதோ நம்முடைய தாத்தா பாட்டன் அவங்க காசுல இருந்து போட்டு வாங்கினது. நம்ம காசு கொடுத்து நாங்கள் வாங்கிய எங்கள் நிலத்தை கள்ளர் ரெக்ளமேஷன் பள்ளிகளை நடத்துவதற்கு தகுதியற்று போய்விட்டால் எங்களிடம் கொடுத்து விட்டு போறதுதான் அதுக்கு சரியா இருக்கும். அதை விடுத்து இந்த ஸ்கூலை இடிச்சிட்டு அந்த இடத்துல நாங்க மணிமண்டபம் மூக்கையா தேவருக்கு கட்டுறோம்னு சொன்னா, மூக்கையா தேவருக்கு நாங்கள் கட்டி இருக்கிற மணிமண்டபம் காலேஜில் இருக்கிறதுக்கு சமமாக பண்ணணும்னா 5 கோடி ரூபாய் செலவழிக்கணும். 5 கோடி ரூபாய்க்கு 5 பைசா கொடுக்கல இந்த அரசாங்கம். இந்த இடத்தை களவாண்டம்ன்றது அந்த அரசாங்கத்தோட நோக்கமே ஒழிய மூக்கையா தேவருக்கு மணிமண்டபம் கட்டுவதல்ல அதோட நோக்கம். அப்படி மணிமண்டபம் கட்டணும்னு நினைச்சா மெட்ராஸ்ல கட்டு, மதுரையில கட்டு. அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்க இடம் தாரோம். செக்கானூரணி பள்ளிக்கூடத்துல 2 ஏக்கர் அது எங்க இடம்னு நாங்க சொன்னாலும் இதைத்தான் இடிப்போம் என்று சொன்னால் நம்முடைய பாரம்பரியத்தை ரேகை சட்டம் காலத்துல நம்ம ஆளுகள் எப்படி கஷ்டப்பட்டாங்க என்பதெல்லாம் திட்டமிட்டு அழிப்பது என்பதுதான் இந்த திமுகவின் நோக்கமாக இருக்கிறது. அப்படி அதுதான் என்றால் இதே உசிலம்பட்டியில தான் முதலில் எம்ஜிஆர் வெற்றி ஆரம்பித்தது, இதே உசிலம்பட்டியில் தான் எம்ஜிஆர் தோல்வி உறுதிப்படுத்தப்பட்டது. அதே கதை தான் இப்ப திமுக வந்ததுக்கும் திமுக போகக்கூடிய திமுகவின் ஆட்சியின் தொலைவு ஆரம்பம் என்பது இன்னைக்கு செஞ்சிருக்கிறது. இதெல்லாம் நினைத்து நாளைக்கு 1ஆம் தேதி சரியான இடத்தில் ஸ்டாலின் மூக்கையா தேவருக்கு சரியான அளவிலே மணிமண்டபம் கட்டினால் தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம். இல்லை என்றால் அரசியல் விளைவுகள் மிக மோசமாக இருக்கும்.
பேர் என்ன உங்க பேர்?
சுரேந்திரன்.